ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். மார்கழி திங்கள் பத்தாம் நாள் திருவெம்பாவை பாசுரத்தில் பத்தாவது பாசுரத்தை படித்து பொருளுணர்ந்து பயன்பெற இருக்கிறோம். மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசகத்தை தனது திருக்கரத்தால் எழுதி வைத்துக் கொண்டான் இறைவன். அதிலுள்ள ஐம்பத்தி ஓரு தலைப்புகளில் திருவெம்பாவையில் அமைந்த பாடல்கள் பெரிதும் இறைவனை கவர்ந்தது போலும். அதனால் தானோ என்னவோ, பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று மாணிக்க வாசகருக்கு கட்டளையிட்டான் பரமன். பாவை என்றது இங்கு திருவெம்பாவையை குறிக்கும். அப்படியானால் நாமும் அம்மணிவாசகத்தின் பெருமையை உணர்ந்து அப்பாடல்களை ஓதி வந்தால் சிவனருளை எளிதாக பெறலாம் அல்லவா? எனவேதான் நண்பர்களே, இதை நாம் பாடத் துணிந்தோம். சிவாலயங்களில் சுத்தம் செய்தல், பூசைக்கு தேவையான பணிகள் செய்தல், விழாக்களில் தொண்டு செய்தல் போன்றவை சரியை எனப்படும். உடலால் தொண்டு செய்யும் முறை. எப்போதும் சிவ தியானத்தில் ஆழ்ந்திருத்தல் போன்றவை கிரியை எனப்படும். சரியை தொண்டுக்கு திருநாவுக்கரசர் பெருமானை உதாரணமாகச் சொன்னால், கிரியை தொண்டுக்கு உதாரணமாகச் சொல்லக்கூடிய ஒரு அடியார் இருக்கிறார். அவர் யார்? பதிகத்தை படித்த பின்பு அவரை பற்றி பேசலாம். பதிகம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தான் தன் கோயிற் பினா பிள்ளைகள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆர் அயலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோர் எம்பாவாய். பொருள்: தீதில்லா குலத்தில் பிறந்து ஈசன் திருக்கோயில் பணியையே சிரமேற்கொண்ட பெண்களே, சற்றே யோசித்து பாருங்கள். எண்ணுவதற்குரிய நம் ஈசனின் திருப்பாதங்கள் ஏழு பாதாள லோகங்களையும் கடந்து எல்லாவற்றிற்கும் ஆரம்பமாக நிற்கின்றன. கொன்றை, ஆத்தி, தும்பை, எருக்கு, ஊமத்தை போன்ற மலர்களை அணியும் ஈசனின் திருமுடி விரிந்து பரந்து வான்வெளியின் எல்லைகளை கடந்து எல்லாவற்றுக்கும் முடிவாக உள்ளது. சக்தி எனும் பெண்மையை தன்னுள் வைத்துக் கொண்டதால் அவன் ஒருவனல்ல, விண்ணோரும் மண்ணோரும் வேதங்களும் ஒன்றிணைந்து துதித்தாலும் அவன் புகழை பாட முடியாது. அன்பும் பண்பும் கொண்ட யோகிகளும் ஞானிகளும் அவன் நண்பன்.
ஏராளமான அடியார்களை பக்தர்களை உறவாக கொண்டவன் ஈசன். அகிலமெல்லாம் நீக்கமர நிறைந்து இருப்பதால் எது அவன் ஊர், எல்லாமுமாக இருக்கும் அவனுக்கு பெயர்தான் என்ன? சகல ஆன்மாக்களிலும் அவனே இருப்பதால் தோன்றியிருப்பதால் அவன் உறவு யார், அவனுக்கு உற்றார் யார்? எந்த வார்த்தைகளால் எந்த பொருளால் அவனை பாடி உருவகம் செய்ய முடியும்? சொல்ல முடியாத உணர்வுகளால் சொல்லால் நிறைந்திருக்கும் அவனை பாட எழுந்து வா தோழி என்று விழிக்கிறார் மாணிக்கவாசகர். சகலருக்கும் பிடித்ததை நமக்கு கொடுத்துவிட்டு யாருக்கும் பிடிக்காததை தான் ஏற்றுக்கொண்ட தியாக மூர்த்தி அல்லவா சிவபெருமான். எருக்கு ஊமத்தை மலர்களை அவன் சூடிக்கொள்கிறான். மல்லிகையையும் முல்லையையும் நமக்கு தருகிறான். ஜவ்வாதும் சந்தனமும் நமக்கு கொடுக்கிறான். சுடுகாட்டு சாம்பலையும் கொக்கிரகையும் அவன் சூட்டிக் கொள்கிறான். பட்டும் பீதாம்பரமும் நமக்கு, யானை தோலும் புலித்தோலும் அவனுக்கு, பொன்னும் மேனியும் மணியும் நமக்கு, பொங்கு அரவமும் எலும்பு மாலைகளும் அவனுக்கு, அமிர்தமும் அறுசுவையும் நமக்கு, ஆலகாலம் அவனுக்கு. எப்பேற்பட்ட தியாகச் செம்மல் பாருங்கள். தெய்வங்களிலேயே சிவபெருமான் மட்டுமே தியாகராஜன் என்று அழைக்கப்படுவதற்கு பூரண தகுதி உள்ளவர். பாற்கடல் கடைந்து வெளிவந்த சகல செல்வங்களையும் எல்லா தேவர்களும் போட்டி போட்டு பங்கிட்டு கொண்டார்கள். இறுதியில் வலிதாங்க முடியாமல் வாசுகி பாம்பு கக்கிய மகா ஆலகால விஷத்தை கண்டதும் எல்லோருமே ஓடிவிட்டனர். ஏனென்றால் அதன் அருகில் சென்றாலே எரிந்து எரித்துவிடும் ஆற்றல் கொண்ட விஷம் அது. ஆனால் அது பரவினால் சகல லோகங்களிலும் அது பாதிப்பை ஏற்படுத்தி அழித்துவிடும் என்பதால் தான் விண்ணோர் எல்லோரும் ஈசனை பணிய கருணை கடலாம் நம் ஈசன் சகலரையும் காக்க அந்த விஷத்தை எடுத்துக்கொண்டார். நீலகண்டனாக மாறினார். அதனாலேயே தியாகராஜ பெருமானாகவும் நின்றார். இதுவே சிவத்தின் தன்மை. எவ்வுயிர்க்கும் இறங்கும் தன்மையே சிவம். எங்கெல்லாம் அன்பு நிறைந்து வழிகிறதோ அங்கெல்லாம் சிவம் நிறைந்து இருக்கிறது என்று பொருள். எங்கெல்லாம் கருணை ஆட்சி செய்கிறதோ அங்கு கருணாமூர்த்தி ஈசன் நிலைத்து இருக்கிறார் என்று பொருள். சிவன் என்பது பொருள் அல்ல, காண்பதற்கு அது பண்பு குணம். அதை உணர்ந்தால்தான் முடியும், உணரத்தான் முடியும். சிவத்தை உணர்ந்தவர் அதை எங்கும் எப்போதும் காண்பார். இதுவே சூட்சுமம். அப்படி சூட்சுமமான ஈசனை தன் அன்பால் உணர்ந்து கொண்டு தவ வலிமையால் அடைந்தவர் வாயிலார் நாயனார் என்னும் அடியார். மயிலையில் வேளாளர் குடியில் பிறந்த இந்த நாயன்மார் அன்பே சிவம் என்பதை அறிந்து இளமையிலேயே தவ வாழ்வை மேற்கொண்டார். எந்த சொல்லிலும் சிறை வைக்க முடியாத சிவத்தை பற்றி கொள்ள தவமே சிறந்தது என்று தெளிந்து சிவத்தை சிந்தையில் வைத்து தன் வாழ்வை தவத்தில் வைத்தவர்.
சிந்தையில் சிவத்தை வைத்து எப்போதும் பேசாமலேயே அன்பு செய்து இறைபதம் எய்தினார் என்பதே இவரது வாழ்க்கை வரலாறு, சரித்திரம். ஆலயங்களில் சுத்தம் செய்தல், திருப்பணிகள் செய்தல், விழாக்களில் தொண்டு செய்தல் போன்றவை சரியை எனப்படு எனப்படுவதாகும். உடலை கொண்டு தொண்டு செய்யும் முறை, மனதால் எப்போதும் சிவபூஜை செய்து ஐந்தெழுத்தை ஓதி ஐந்து இந்திரங்கள் இந்திரியங்கள் அந்த கரணம் ஆகியவற்றால் சிவ தியானத்தில் லயித்திருந்தார் அவர். இந்த கிரியை தொண்டுக்கு உதாரணமாக விளங்கியவர் நம் நாய வாயிலார் நாயனார். அப்பூசையின் வழியே ஆனந்தம் கண்ட வாயிலார் தாம் விரும்பியவாறே ஈசனின் திருவடி நிழலை விரைவிலேயே பெற்றார் என்பது சிறப்பு. அதாவது புறத்தால் ஈசனை துதிப்பதைப் போலவே உள்ளேயும் சிவசிந்தனையால் மலர்ந்து இறைவனை தேடுவதும் முக்கியமானது எண்ணுவ என்று எண்ணுவதற்கு இவர் சரியான உதாரணமாவார். அரியவனான நம் தம் ஈசனை இந்த மார்கழி விடியலில் சொல்லி சொல்லி பாடுவோம் வா என்று அழைக்கிறார் மாணிக்க வாசகர் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். நாளை இன்னொரு திருவெம்பாவை பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.